இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, கொடுக்கப்பட்டுள்ள புதிருக்கான பதிலை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். கடையெழுத்து மாறிடில் தின்னலாம், முதலும் கடையும் சேர்ந்தால் குளிரும், மொத்தத்தில் முருகனிடம். தெரிந்தவர் சொல்லுங்கள் இங்கே. காசி, பழனி, கனி, திருச்செந்தூர். சரியான பதில் பழனி. எத்தனை தரம் சுற்றினாலும் தலை சுற்றாது, அது என்ன? வானம், காற்று, காகிதம், மின்விசிறி. சரியான பதில் மின்விசிறி. அள்ள அள்ள குறையாது, ஆனால் குடிக்க உதவாது, அது என்ன? கண்ணீர், தீர்த்தம், கடல் நீர், இளநீர். சரியான பதில் கடல் நீர். மீன் பிடிக்க தெரியாதாம், ஆனால் வலை பின்னுவானாம், அவன் யார்? சிலந்தி, மீனவன், மீன், சிலை. சரியான பதில் சிலந்தி. வாயை பிளந்து வீதியோரங்களில் நிற்பான், அவன் யார்? நாய், தபால் பெட்டி, வாகனம், மரம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
உணவை எடுப்பான், ஆனால் உண்ண மாட்டான், அவன் யார்? அகப்பை, மனிதன், காகம், நீர். சரியான பதில் அகப்பை. வயதான பலருக்கும் புதிதாக ஒரு கை, அது என்ன? வாழ்க்கை, உலக்கை, நம்பிக்கை, பொக்கை. சரியான பதில் பொக்கை. அடிக்காமல் திட்டாமல் கண்ணீரை வரவழைப்பாள், அவள் யார்? காயம், வெங்காயம், சவுக்கு, தடி.
சரியான பதில் வெங்காயம். வெள்ளை ராஜாவுக்கு கருப்பு உடை, அது என்ன? கண், குடை, உளுந்து, மிளகாய். சரியான பதில் உளுந்து. ஒரு அரண்மனையில் முப்பத்தி இரண்டு காவலர்கள், அது என்ன? பற்கள், பூங்கொத்து, மாதுளம்பழம், மாம்பழம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும் தானே மூடும், அது என்ன? வாசல், மரக்கதவு, ஜன்னல், கண்ணிமை. சரியான பதில் கண்ணிமை. கழற்றிய சட்டையை மறுபடியும் போட மாட்டான், அவன் யார்? பாம்பு, சிலந்தி, அட்டை, பல். சரியான பதில் பாம்பு. பச்சை நிற அழகிக்கு உதட்டு சாயம் பூசாமலே சிவந்த வாய், அவள் யார்? அழகு, முகில், கிளி, கோழி. சரியான பதில் கிளி. முள்ளுக்குள்ளே முத்துக்குவளையம், அது என்ன? கரும்பு, பலாப்பழம், முட்டை, மாதுளம்பழம். சரியான பதில் பலாப்பழம். விரல் இல்லாமலே ஒரு கை, அது என்ன? மனித கை, உலக்கை, குச்சி, மஞ்சள்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சலசலவென சத்தம் போடுவான், சமயத்தில் தாகம் தீர்ப்பான், அவன் யார்? நீர், அருவி, கடல், தாகம்.
சரியான பதில் அருவி. மழைக்காலத்தில் குடை பிடிப்பான், அவன் யார்? தொப்பி, குல்லா, மரம், காளான். சரியான பதில் காளான். வால் உள்ள பையன் காற்றில் பறக்கிறான், அது என்ன? நூல், பறவை, பட்டம், விமானம். சரியான பதில் பட்டம். பட்டுப்பை நிறைய பவுன் காசு, அது என்ன? மிளகாய், காசு, அன்னாசி, மாதுளம்பழம். சரியான பதில் மிளகாய். பற்கள் இருக்கும் கடிக்க மாட்டான், அவன் யார்? சீப்பு, மனிதன், பல், கல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
தாடிக்காரன் மீசைக்காரன் கோவிலுக்கு போனால் வெள்ளைக்காரன், அது என்ன? ஊதுபத்தி, கற்பூரம், தேங்காய், பூண்டு. சரியான பதில் தேங்காய். ஆனை விரும்பும் சேனை விரும்பும், அடித்தால் வலிக்கும் கடித்தால் சுவைக்கும், அது என்ன? சீனி, கரும்பு, மூங்கில், வெல்லம். சரியான பதில் கரும்பு. குதிரை ஓட ஓட வால் குறையும், அது என்ன? ஊசிநூல், குதிரை, தும்பி, நாய். சரியான பதில் ஊசிநூல். பூக்கும் காய்க்கும் வெடிக்கும், ஆனால் பழுக்க மட்டும் செய்யாது, அது என்ன? விளாம்பழம், முந்திரி, பப்பாளி, இலவம் பஞ்சு.
சரியான பதில் இலவம் பஞ்சு. சுற்றுவது தெரியாது, ஆனால் சுற்றி கொண்டே இருப்பான். அவன் யார்? வானம், பூமி, பம்பரம், காற்றாடி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.